புடலங்காயில் இந்த மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 புடலங்காய் எடுத்திருக்கேன். 3 புடலங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது. அடுத்தது காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. தண்ணி பத்தலைனா லைட்டாக தெளிச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். அரை மணி நேரம் கழிச்சிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை தனித்தனியாக போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். டீ டைமில் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே நல்லா மொறு மொறு நமக்கு வெந்து வந்துடும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.